பச்சை பட்டாணியை கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ஒயிட் கலரில் கூட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த பச்சை பட்டாணி கூட்டு செய்கிறதுக்கு நான் வந்து காஞ்ச பச்சை பட்டாணி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பட்டாணி குக்கரில் போட்டு வேக வைக்கணும். அதனால் குக்கருக்குள்ளே இந்த பட்டாணியை வந்து நான் தட்டிக்கிறேன். இப்போ இந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு குக்கரை மூடி அடுப்பில் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் அடிக்கணும். அப்போ தான் இந்த பட்டாணி வந்து நல்லா வேகும். நீங்கள் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி எடுக்கீங்கன்னா ஒரு விசில் மட்டும் குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பட்டாணி வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கூட்டுக்கு வந்து மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் வந்து எடுத்திருக்கேன். அதில் அரை கைப்பிடி அளவு தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயில் பின்பகுதி இருக்கும்ல கருப்பு கலரில், அதை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் முந்திரி பருப்பு வந்து சேர்க்கணும். ஒரு 3லேருந்து 4 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அடிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் அடிச்சு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கூட்டுக்கு வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இப்போ நான் அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கூட்டுக்கு நல்லா மையாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ இந்த கூட்டுக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ பச்சை மிளகா வந்து கட் பண்ணணும். இந்த கூட்டுக்கு உரப்பே பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா தான். நல்லா ஒரு 4-5 பச்சை மிளகா வந்து நல்லா பெருசாகவே எடுத்துக்கோங்க. இந்த மிளகா வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பட்டாணியை வந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், பட்டாணி வந்து நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து கொஞ்சோண்டு தான் இருக்குது. இப்போ நம்ம கூட்டு வந்து செஞ்சிடலாம். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கடலை எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த கூட்டுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடயே ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ பெருஞ்சீரகம் பொரிஞ்சிட்டு இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்த உடனே வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வரணும். இந்த வெங்காயம் வந்து கலர் மாறிடக்கூடாது. கலர் மாறிச்சுன்னா கூட்டோட கலரே மாறிடும். இப்போ வெங்காயம் வந்து லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பொரியணும். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனை வந்து போகணும். இப்போ இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு இப்போ இதில் தேங்காய் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இந்த மசாலாவில் உள்ள பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ மசாலாவில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு இப்போ இதில் அவிச்சு வச்சிருக்க அந்த பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ இதில் கூட்டுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த கூட்டு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா மல்லி இலை சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், கூட்டு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் மல்லி இலை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடணும். அப்போ இந்த மல்லி இலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லி இலை வாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுக்குள்ள வந்து நல்லா இறங்கியிருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிட்டு இப்போ சூப்பரான பச்சை பட்டாணி கூட்டு வந்து ரெடி ஆகிட்டு. இந்த கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டு வந்து கறிக்குழம்பு, அதுக்கப்புறம் ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் இந்த கூட்டும் ஒன்று வைப்பாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஊர் கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி பச்சை பட்டாணி கூட்டு வந்து வைப்பாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த கூட்டு வந்து எப்படி இருக்குன்னு இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கூட்டு வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.